செல்வி வாமா செல்ல பிள்ளை. ஏம்மா வரேன்னு சொல்லவே இல்லை என்கிட்ட. காலையில் பேசும்போது கூட சாதாரணமாக பேசுன, வரேண்டின்னு சொல்லல. என்னம்மா திடீர்னு வந்துட்ட? அப்பா வராமல் நீ மட்டும் வந்திருக்க? சும்மாதாம்மா, தெரியாமல் யாருக்கும் தெரியாமல் வந்துடலான்ட்டு வந்தேன். இது என்ன இனியா இதில் ஏறி நிற்கிறா? ஏன்டி இதில் ஏறி நிற்கிறா? வேற எதுக்கு ஏறி நிப்பா? நீ தூக்கி இடுப்பில் வச்சுக்கோன்னா. ஏய் அம்மாச்சி இப்போ தானே வந்திருக்கு, ஏன்டி படுத்துற? மா நீ சோஃபாவில் உட்காரு. சரிம்மா பாத்தங்க. நீ உட்காருமா, அவங்கிட்ட தனியாக உட்காருவா, உன்னை டார்ச்சர் பண்ண போறா. இருக்கட்டும்டி, அப்புறம் எதுக்குடி பேட்டிலாம் இருக்குதுங்க? ஆ பா அம்மாச்சியில் தொல்லை பண்ணதானே இருக்குதுங்க. வாடா சாமி. சரி உட்காந்துட்டியா? ஏம்மா சத்யா, நானும் அம்மா பேசிட்டு இருக்கேன், அம்மாக்கு டீ போட்டு தரியா? சரிங்க அம்மாச்சி, பாவம் காலிலேருந்து எவ்வளோ வேலை பார்க்குறீங்க, நான் ஒன்று கூட பார்க்காம சும்மா தான் இருக்கேன். இதில் என்ன அம்மாச்சி இருக்குது, நான் டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் அம்மா கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். ஆமாம்மா செல்வி, நானும் பேசி ரொம்ப நாளாச்சு பார்த்துக்க. அதான் சரி சத்த நேரம் பேசிகிட்டு இருக்கலாமேன்னு உங்ககிட்ட சொன்னேன். போ போ, அப்புறம் டீ போட்டு கொண்டு வா, அப்புறம் ஏதாவது சமையல் பண்ணுவோம். ஏட்டி இந்த இதை கொண்டே உள்ள வையே. எம்மா அது என்ன? கொண்டே உள்ள வைடி. அது என்ன சொல்லு? நீ சும்மா தான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு நீனு. அம்மா இது என்னம்மா மீன் மாதிரி இருக்கு? மீனே தான். என்ன செல்வி மீன் வாங்கிட்டு வந்தியா? ஆமாம்மா மீன் தான் வாங்கிட்டு வந்தேன். பிள்ளைக்கு பிடிக்கும் இந்த மீன். அங்கே மீன்காரோ கொண்டு வந்தாவ. பிள்ளை மாசமாக இருக்காள, அவளுக்கு ஒன்றுமே இது வரைக்கும் வாங்கியே கொடுக்காம நானும் இருந்தேன். சரி இப்படி இருக்கிறோமே பிள்ளைக்கு என்னைக்காவது ஏதாவது வாங்கி கொடுத்துருக்கோமா அப்படின்னு சொல்லி தாம்மா எடுத்துகிட்டு வாங்கிட்டு வந்தேன். <laughs> சத்யா கொண்டே வை, சமைச்சு தாரேன் அம்மா. மீனாம்மா என்ன மீன்மா வாங்கிட்டு வந்த? விரால் மீனட்டி, உனக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஏம்மா முள்ளே இல்லைம்மா, முள்ளே இல்லைம்மா, ஒரு முள்ளு தாம்மா இருக்குன்னு சொல்லிட்டே சாப்பிடுவல்ல, அதான் உனக்கு ரொம்ப பிடிக்குமேன்னு சொல்லி அம்மா வாங்கிட்டு வந்தேன். ஆமாம் பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்குமா, சரி பிடிச்சதை வாங்கிட்டு வந்து கொடுப்போமேன்னு சொல்லி தான் உடனே வாங்கிட்டு வந்தேன். ஐயா மம்மி கொஞ்சம் வறுவல் பண்ணியும் தாரியா? சரி டீ பண்ணி தரேன், கொண்டு வை. கட் பண்ணி எல்லாமே க்ளீன் பண்ணி தான் வாங்கிட்டு வந்தேன், வைக்கிறது தான் வேலையே. ஏன் செல்வி சும்மானு இருக்க மாட்டியா? வர வேண்டியதானே பேசாமல் இதெல்லாமா வாங்கிட்டு வர்றது? நீ இங்கே என்ன அர்ஜுன் எதுவும் வாங்காமையா இருக்கியான்? அம்மா இந்த மீனெல்லாம் கடையில் வாங்குறத விட குளத்து சைடு வாங்குறது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்க. குளத்து மீன்காரனு தான் கொண்டு வந்தாங்க, அவங்கள்ட்ட தான் வாங்கினேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கடையிலனா கூட ஐஸ் இது மாதிரி இருக்கும், ஐஸ் மீனாக கூட இருக்கலாம். இது கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குமா, அதுதான் வாங்கிட்டு வந்தம்மா. என்ன போ நீ அங்கேருந்து இதை வாங்கி தூக்கிட்டு வர. இருக்கட்டும்மா, அப்புறம் பிள்ளைகளுக்கு நாம் வாங்கி தராமல் யார் வாங்கி தர்றது? நாம் தானே வாங்கி தரணும், அதனால தாம்மா வாங்கிட்டு வந்தேன். போய் அடுப்படியில் வைடி, நான் வந்து இந்த வைக்கிறேன் குழம்பு. அம்மாட்ட சத்த நேரம் பேசிட்டு வந்துட்டு அம்மாச்சிட்டு அந்த வாரேன். கொண்டே வச்சுட்டு புளியை மட்டும் ஊற போட்டு கணக்கா வை. அதானே பிரச்சனை எனக்கு. அம்மா இது எவ்வளோ மீன்மா? ரெண்டு கிலோ. செல்வி இது ரேட்டும் கூடல சொல்வாங்க. ஆமாம்மா ஆயிரம் ரூபா.
ஏ இங்கிட்டெல்லாம் மீன் இந்த மீன் ரேட்டு கூட இருக்குமே, நீ என்ன ஆயிரம் ரூபாங்கிற? இங்கிட்டெல்லாம் கூடவா என்னன்னு தெரியலையே. ஆனால் நம்ம ஊரில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா குளத்து மீன் இல்லையா, தெரிஞ்சவி அடிக்கடி மீன் வாங்குறவங்களா சரின்னு கம்மியாக தான் கொடுத்தாவ போல். இந்த சைடு கம்மியாக தாம்மா இருக்கும். பரவாயில்ல செல்வி, நம்மெல்லாம் இங்கிட்டு வாங்கணும்னு வை, அவ்வளோ ரேட்டுக்கு விற்கிறாவ. நீ அது இவ்வளோ கம்மியாக வாங்கிட்டு வந்திருக்கியே. ஆமாம்மா, கம்மி தான் அங்கிட்டு. எந்த மீன் வாங்கினாலும் கம்மி தான். அப்பா இனிமேல் நான் மீன் வாங்கும்போது வாங்கி வாங்கி உங்கள் அப்பாட்ட கொடுத்து விட்றேன்டி. இங்கிட்டு இவ்வளோ ரேட்டு விற்கிதாக்கும். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் செல்வி, இன்றைக்கே நான் ஏன் உன்னைய வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு இருக்கேன். இதில் வேற வாரம் வாரம் வாங்கிட்டு வரியாக்கும். சரி ச- சத்யா கொண்டே வச்சுட்டு அம்மாவுக்கு டீ போட்டு கொண்டாம்மா. அம்மா வந்து எம்புட்டு நேரம் ஆச்சு. ஆ சரிங்க அம்மாச்சி. ஏம்மா வாங்க, எப்படி உக்காருங்க. செல்வி அப்புறம் எல்லாம் நல்லா இருக்குதுல்ல? வசந்தி எப்படி இருக்கா? வசந்தி பிள்ளைய உன் மாவனை கூட்டிகிட்டு வராமல் வந்துட்டிய. பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டாம்மா, அதனால தான் வந்துட்டேன். நான் அந்த மீனை பார்த்தோன்னே டக்குன்னு பிள்ளைக்கு வாங்கிட்டு போகணுன்னு வந்தேன். ஆமாம், அவன் ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டேன். அப்புறம் எப்படி நான் கூட்டிகிட்டு வர முடியும்? பிள்ளையே கூப்பிடாம வந்துட்டேன். கண்ணுக்குள்ளேயே நிற்கான். வசந்தி பிள்ளைகளும் நல்லா இருக்குதுல்ல? வசந்தி வரவே மாட்டேங்கிறா செல்வி. நானும் வாடி வாடின்னுட்டேன். நானும் போயிட்டு வாடி ரெண்டு நாளைக்கு, அம்மா பாவம்லையே கூப்பிட்டுட்டு தானே இருக்காவன்னு சொல்லுதானே. ஏக்கா வேண்டாக்கா, எப்பக்கா போயிட்டு எப்பக்கா வர்றது, இதெல்லாம் தூக்கிட்டு அலைச்சல்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அவ வர மாட்டேங்கிறா. நான் என்ன செய்ய, நானும் போடி போடின்னு பாடாதான் படுத்துறேன். ஏன் செல்வி, சோனி விட்டு பிரச்சனையெல்லாம் என்னாச்சு? சோனி மாமனார் ஏதோ காணும்னு ஒரு மூச்சு பேசிக்கிட்டாவளே, அர்ஜுன் தான் சொன்னான். அப்புறம் எங்கேயோ இருந்ததா சொன்னாக. இப்போ இங்கேயே மக வீட்டுக்குள்ளே போயிட்டாராம். அவிய வீட்டு கதையை ஏன் கேட்குறிய? மக வீட்டில் போய் இருந்தாரா? ரெண்டு நாள் இருந்தாரோ ஒரு நாள் இருந்தாரோ தெரியல. ஆனால் என்ன நினச்சாரு ஏது நினச்சாருன்னு தெரியலம்மா. உடனே பசக்குன்னு கிளம்பி <laughs> பொண்டாட்டிட்டு தேடி வந்துட்டாரு. அந்த அம்மா ஒரே அழுக, அவர் போனதுலேருந்து அழுக தான். அப்புறம் வந்து இவரும் ஒரே அழுகையான். சரஸ்வதி என்னதான் இருந்தாலும் உன்ன மாதிரி வராது சரஸ்வதி, உன்ன மாதிரி யாருமே என்னை பார்த்துக்க முடியாது சரஸ்வதி. நான் அந்த அளவுக்கு அங்கே கஷ்டப்பட்டுட்டேன். கஷ்டப்பட்டேங்கிறத விட நீ தான் நேரத்துக்கு எதாவது கரெக்டாக கொடுக்கணுமோ கொடுப்ப. உம், உன் பொண்ணு பார்த்துக்கிறா இல்லைன்னு சொல்லலை அப்படி இப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டாராம். அப்புறம் தான் பேசாமல் இப்போ பிரச்சனையெல்லாம் முடிஞ்சுச்சு இருக்காக. என்ன இந்த அஞ்சு பிள்ளை தான் ஓவராக பேசிருச்சு. அண்ணன்னு பார்க்கல, அண்ணன் பொண்டாட்டின்னு பார்க்கல, சோனியையும் மாப்பிள்ளையும் ஒரே பேச்சு தான் பேசி பிடிச்சி. அதுதான் மறக்க முடியல நம்மளால். இனிமேல் அந்த பிள்ளை மூஞ்சில சோனி முழிக்கலாமா? ம் சொல்லுங்க. எவ்வளோ பேச்சு, கொஞ்சம் நஞ்ச பேச்சு இல்லைம்மா, அந்த அளவுக்கு பேசிவிட்டா. என்ன செல்வி சொல்கிற, அப்படியா பேசி பிடிச்ச அந்த பிள்ளை? இவ்வளோ வாயெல்லாம் பொம்பளை பிள்ளைக்கு ஆகுமா என்ன? ஏன் அப்படி என்ன சோனி பண்ணுச்சுன்னு பேசிச்சு? சி, இப்படிலாம் இருக்கக்கூடாது. அந்த பிள்ளையெல்லாம் ரெண்டாவது வாழ்க்கை கிடைச்சதே பெரிய விஷயம். அடக்க உடக்கமாக இருக்கா பாரு. மொத வாழ்க்கை தான் இப்படி போச்சு. சரின்னு அந்த பையன் கட்டிக்கிட்டது எப்பப்பப்பா நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு சம்பவம் தானே.
யாராவது இப்படி கட்டிக்கிறவாளா சொல்லு? யாராவது இப்படி கட்டிக்கிறவாளா சொல் செல்வி? ஏதோ அந்த பையன் நான் கட்டிக்கிறேன்னு சொல்லி முன்னுக்கு வந்து கட்டிக்கிட்டு ஏதோ சந்தோஷமாக வச்சிருக்குன்னு சந்தோஷப்படணும். ஆமாம் ஆமாம்மா, அதுதான் உண்மை. ஆனால் அந்த பிள்ளை இந்த வாழ்க்கையும் கெடுத்துக்கிறதா என்னமோ தெரியல. வாய் வாய் அநியாய வாய் தான் அடிக்குதே தவிர கொஞ்சமாவது பணிவா பயந்து பேசவே மாட்டேங்குதும்மா. வாய் அடிக்குதும்மா சாமி. இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. அதான் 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 கொஞ்சம் பணிவாக இருக்கணும் தானே என்னதான் இருந்தாலும்.
அட செல்விக்கா, எப்ப வந்தீங்க? மாமா வரல, நீங்க மட்டும் தான் வந்தீங்களா?
ஆமாப்பா, இப்போதான் வந்தோம். அர்ஜுன் தம்பி, மாமா மீன் வாங்கி கொடுத்தாரு. மீன்காரனும் நம்ம வீட்டு பக்கம் வந்தாக. விரால் மீன் உங்கள் எல்லாருக்கும் பிடிக்குமேன்னு சொல்லி தான் வாங்கிட்டு வந்தேன். பிள்ளை மாசமாக இருக்காளா, சரி வாங்கிட்டு கொண்டுட்டு போவோன்னு சொல்லி தாப்பா வந்தேன். அதான் சரி சரி நேரம் ஆகுது. அந்தடி சாமி அப்பாட்ட போங்க, அம்மாச்சி போயிட்டு குழம்பு வைக்கிறேன்.
இதெல்லாம் எங்க மைனியா குட்டி? அம்மாச்சி வந்தது தொத்திக்கிட்டியா? ஆ, பே போன்லேயே அவ்வளோ நேரம் பேசிட்டு இருப்போம் உங்ககிட்ட அது இதுன்னு. அப்புறம் நேரில் பார்த்தா சும்மா விடுவாளா என்ன?
அப்படியா தம்பி? ஏன் தங்க அப்படியா? அம்மாச்சி மேலே அம்புட்டு பாசம். சின்னவளை காணோம்.
அது ஒரு தூங்க மூஞ்சி பிள்ளை, தூங்கிட்டு இருக்குது போல. ஏன் நீ பாப்பா தூங்குதா?
பெரிய மனுஷி மாதிரி பேசுது பாரு பேத்தி. தங்கம் என்ன அழகா பேசுது. இறங்கு இறங்கு, குழம்பு வைக்கிறேன் அம்மாச்சி.
கா, ஏன் நீங்க குழம்பு வைக்கிறீங்க? மீன் அங்கிருந்து ஏன்க்கா தூக்கிட்டு வரியா? இங்கே நமக்கு என்ன மீன் கிடைக்காதா என்ன? குழம்பு வச்சுக்கிருவாக, சத்யா வச்சுக்கிருவா, இல்லை நான் அம்மா வச்சுக்கிருவா. நீங்க உட்காருங்கக்கா.
அதான் செல்வி நான் வைக்கிறேன் செல்வி, நீ உட்காரு. இல்லைம்மா நான் வந்து வச்சு கொடுத்துட்டு போகலான்னு தான் வந்தேன். எனக்கு ஒரு ஆசை, அதுதான் அப்படியே ஓடியாந்தேன். சரி நான் வைக்கிறேன். எடி இறங்குடி, அப்பாட்ட போடி.
நீ அம்மா அப்பா
அப்பா ஆளை இறக்கிட்டு வர்றதுக்குள்ள சரி சரி உக்காந்துருங்க. என்னடா அர்ஜுன் இன்னைக்கு உன் மாமியார் என்னமோ மீனெல்லாம் வாங்கிட்டு வந்து குழம்பு வைக்கிறேன்ட்டு போகுது. வரக்கூட மாட்டாது செல்வி.
என்னமோ தெரியல, இன்னைக்கு மக ஞாபகம் வந்துருச்சு போலமா.
அதானே மகா ஞாபகம் வந்தோடனே ஆள் உடனே கிளம்பி வந்துருச்சு போல.
அதான் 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 மீனை வாங்கிட்டு பிள்ளைக்கு இன்னைக்கு ஆக்கி போட்டு தான் வரணும்னு சொல்லி கிளம்பி வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேம்மா. சமைக்கட்டும் சமைக்கட்டும், ஏதோ அவங்க ஆசை போல, ஆசைப்படி சமைச்சு வச்சுட்டு போட்டோம்.
ஏம்மா உனக்கு டீ போட்டு எடுத்துட்டு வரலான்னு அங்கே வரேன், அதுக்குள்ளே நீ அடுப்படிக்கு வந்துட்ட. பரவாயில்லையா, மணி ஆயிடுச்சு இல்லையா, நான் பஸ்ஸுக்கு போகணும் மத்தியானத்துக்கு, அதுக்கு தான் இங்கேயே வந்துட்டேன். கொண்டா டீயை கொண்டாங்கன்னு குடிச்சிட்டு ஒரு தான் சமைப்போம். தக்காளி வெங்காயத்தெல்லாம் எடுமா நறுக்குவோம். ஆமாம்மா நீனு அங்கேருந்து மீனையும் வாங்கிட்டு வந்துட்டு சத்த நேரம் உட்காராம சமையலும் பண்ணி தரேன்னு சொல்கிற. ஏம்மா அப்படி பண்ணிட்டு இருக்க? நான் சமைக்கிறேம்மா, நீ உட்காந்து பேசிட்டு இருமா, நான் சமைக்கிறேன், அப்புறம் சாப்பிடுவேன். நீ சமைச்சு மனசை சாப்பிட்றதா இல்லை கீழே கொட்டுறதா? ஆ ஐநூறு ஆயிரத்துக்கு மீனை வாங்கிட்டு வந்து ஏண்டி நான் சமைச்சு வச்சுட்டு போகிறேன். அம்மாச்சி பாவம், நான் உட்காந்துக்கிட்டு பெரிய மனசில் சமைக்க சொல்ல முடியுமா? பாவம் இல்லை அம்மாச்சி, அதனால நானே சமைச்சு வச்சுட்டு போகிறேன். நீ சமைக்கிறேங்கிற பேரில் என்னத்தையாவது கலக்கி போட்டு வச்சு யார் சாப்பிட? ம் எடு எடு, தக்காளி வெங்காயம் பூண்டெல்லாம் எடு. புளி ஊற வச்சியா? இதெல்லாம் ஓவர்மா, கீழே கொட்டுறதாவா? நானும் இங்கே சமைச்சிட்டு தான் இருக்கேன். இந்த பெடி டீயை ஓ வரா பேசிக்கிட்டு இருப்பேன். அப்படிமா முதல்ல நான் பிள்ளைக்கு குவா வந்துட்டுமா கொண்டா. பிள்ளை சமைக்கலாம் தரேன்றான். பாவம் எப்படி தான் அர்ஜுன் தம்பி அம்மாச்சியும் சாப்பிடுதோளு. அர்ஜுன் மாமா அம்மா பார்த்தீங்களா?
ஆ இப்பதானே சத்யா பார்த்தேன்.
அம்மா மீன் வாங்கிட்டு வந்திருக்காவலாம்.
தெரியும் தெரியும் சொன்னாக. நீ ஏன் இங்க வந்தப்போ அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணி இருக்கிறதெல்லாம் எடுத்து கொடு, அவிய தான் குழம்பு வைக்கிறேன்னு சொல்றாங்க.
இந்தா போகிறேன் மாமா. அம்மாச்சி பூண்டு எங்கன்னு வச்சியா?
இவெல்லாம் ஒரு பொம்பளை, பூண்டு எங்கன்னு கூட தெரியாம இருக்கா பாருமா.
ஏம்மா கீழே வெங்காயம் கூட இருக்கு பார்த்தியா? அதுக்கு கீழே ஒரு தட்டு இருக்கு, அதில் போட்டு வச்சிருக்கேம்மா. ஓ அதுக்கு கீழே இருக்கா? தெரியல அம்மாச்சி. சரி சரி நான் போய் பார்த்துக்கிறேன்.
லூசு. ஏம்மா ஏம்மா இவ்வளோ சமைக்க விட மாட்டிக்க? கொஞ்சம் கொஞ்சம் விட்டா தானே அவளும் கத்துக்கிடுவா.
அதுக்காக இல்லைடா, நம்ம இருக்க வரைக்கும் அதுகளுக்கு உதவி பண்ணுவோன்னு தான். ஆ நான் என்ன செய்ய போகிறேன் சொல்லு? நான் சமைக்கிறது அவளுக்கு பிடிக்கும்பா. அதுவும் மாசம் இல்லாட்டி அவள் கொஞ்சம் கொஞ்சம் சமைச்சுக்கிருவாதான், சின்ன சின்ன வேலையெல்லாம் செய்வாதான். இந்த மாதிரி நேரத்தில் அவளாக செஞ்சு சாப்பிட்டாலும் அவளுக்கு பிடிக்காமல் போகும். அதனால் நாமளாக செஞ்சோம்னா கொஞ்சம் சாப்பிட்டுக்குருவா இல்லையா? அதுக்காக தான் நான் பார்த்து பார்த்து பண்ணி கொடுக்குறது. இதில் என்ன குறைஞ்சா போகிறோம் சொல்லு? சொல்கிறா நீயே குறைஞ்சி போகிறோமா என்ன?
ச்சே, உனக்கு மாதிரி மனசு யாருக்குமா வரும்? யாருக்கு வரும் சொல்லு?
சும்மானே இடுறா அப்பதான். ஏம்மா கரெக்டாக எல்லாம் நறுக்கிருக்கணா? எட்டி பூண்டு தான் கம்மியாக இருக்குது பாத்துக்கு, இன்னும் கொஞ்சம் பூண்டு தான் உரிய. அம்மா பூண்டு இருக்கட்டும் கூட தெரியாமல் அம்மாச்சிட்ட போய் கேட்டுட்டு இருக்க அறிவு கெட்டவளே. வீட்டில் தானே இருக்க, பூண்டு எங்கெங்கே இருக்கு என்னன்னு தெரியாதா உனக்கு? இல்லைம்மா, இப்போ கொஞ்ச நாளாக நான் கிச்சன் பக்கம் வரதே இல்லை. அம்மாச்சி தான் மெயினாக சமைக்கிற. கேட்டோம்னா நீ ஏன் சமைச்சு சாப்பிட ஒரு மாதிரி இருக்குண்டா, நானே சமைச்சு தரேன் சத்தியான்றாக. அப்புறம் நான் எங்கே வர? அதனால தான் எது எது எங்கே இருக்குன்னே தெரியல. அதில் கன்சீவாக இருக்க டைமில் கொஞ்சம் அவிய சமைச்சா சாப்பிட கொஞ்சம் நல்லாயிருக்கும். நானாக செஞ்சேன்னு வையே உப்பும் இருக்காது, உரப்பும் இருக்காது, புளிப்பும் இருக்காது. அப்புறம் எப்படி நான் சாப்பிட? அதனால அம்மாச்சியே கரெக்டாக எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. ஜூஸ் போட்டு கொடுத்துருவாங்க, காஃபி போட்டு ஸ்நாக்ஸ் எல்லாமே கொடுத்துருவாங்கம்மா. அதனால் கிச்சன் பக்கம் அதிகம் வரதே இல்லை. இந்த மாதிரி மாமியாருக்கெல்லாம் கோவில் கட்டி கும்பிடணும் பார்த்துக்க சரியா? இந்த மாதிரிலாம் யாரும் வச்சுக்க மாட்டாங்கடி. என் பிள்ளைங்க ரெண்டு பேருக்குமே சூப்பர் மாமியார் தான் அமைஞ்சிருக்காங்க.